Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு vallam basheer அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
மதிமுகவில் முக்கிய நிர்வாகியாக அறியப்பட்ட mallai sathya அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்படுவதா vaiko அவர்கள் அறிவிச்சிருக்காரு. ஆஹ் ஏற்கனவே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தாரு. விளக்கம் கேட்கும்போது அந்த விளக்கத்துக்கு எந்தவித மறுப்பும் தெரிவிக்கல, விளக்கமும் நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லி நிரந்தரமாக நீக்க நீக்கப்படுகிறான்னு சொல்லி vaiko அவர்கள் அறிவிச்சிருக்காரு. இந்த விஷயங்களை எப்படி பாக்குறீங்க? ஆஹ் முரண்பாடுகள் ஏற்கனவே இருந்ததுதான். இப்போ mallai sathya அவர்கள் வெளியே வந்த பின்னாடி ஆஹ் மதிமுக மகன் திமுக ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி விமர்சனங்களை முன்வைக்கிறாரு. இந்த விஷயங்களை எப்படி பார்க்கலாம்?
திராவிட இயக்கத்தினுடைய போர்வால் என்று அறியப்பட்ட vaiko இன்றைக்கு பொய் மூட்டைகளின் நாயகன் என்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். அந்தோ பரிதாபம் என்று அண்ணா கடிதம் தீட்டுவார். அந்த பரிதாபத்துக்குரிய நிலைக்கு vaiko வந்து விட்டாரே என்று எண்ணி இத்தனை ஆண்டு காலம் அவரை பின்தொடர்ந்தோம் என்கிற நிலையிலிருந்து உண்மையிலேயே அவருக்காக நான் வருத்தப்படுகிறேன். mallai sathya அவர்களை இயக்கத்தை விட்டு நீக்க வேண்டும் என்று சொல்லி தீர்ப்பெழுதிவிட்டு விசாரணைக்கு நாள் குறித்தார் vaiko. எப்போது நீங்கள் இடைநீக்கம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டு பதினைந்து நாள் அவகாசத்துக்குள் நீங்கள் விளக்கம் அளிக்க வேண்டும் என்று கேட்டீர்களோ அன்றைக்கே உங்கள் மகனுக்காக நீங்கள் mallai sathya அவர்களை இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப் போகிறீர்கள் என்கிற செய்தி வெட்ட வெளிச்சமாகிவிட்டது. நேற்றைக்கு கூட அந்த நீக்க அறிவிப்பை அவர் வெளியிடுகிற போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நாங்கள் விளக்கம் கேட்டு அனுப்பிய நோட்டீஸுக்கு நீங்கள் முழுமையான விளக்கம் தரவில்லை என்கிறார். பதினெட்டு பக்க கடிதத்தை அனுப்பியிருக்கிறார் இயக்கத்தில் துணை பொதுச் செயலாளராக இருந்த அண்ணன் mallai sathya. அந்த பதினெட்டு பக்க கடிதத்தில் உங்களுடைய குற்றச்சாட்டு என்ன, நீங்கள் செய்திருக்கிற நடவடிக்கைகள் எத்தகையது, இதனால் நான் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டேன் என்கிற விளக்கத்தை பொதுச் செயலாளர் என்கிற நிலையிலிருந்து vaikoவுக்கு அவர் விளக்கி எழுதியிருக்கிறார். அதற்கு எந்த விதமான விசாரணையும் நடத்தப்படவில்லை. எதற்காக நீங்கள் விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பினீர்கள்? விளக்கத்தை அவர் சொன்னால் அந்த விளக்கம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முன்கூட்டியே யூகித்திருந்தீர்கள். எனவேதான் சஸ்பெண்ட் நடவடிக்கையை மேற்கொண்டு விட்டு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பினீர்கள். முதல்ல ஒரு கட்சியில குற்றச்சாட்டுன்னு ஒண்ணு வச்சா என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, ஒழுங்கு நடவடிக்கை குழுவை ஃபார்ம் பண்ணி, ஏன்னா பேரண்ட் பாடியில இருக்காரு அவர், கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளர், அவைத்தலைவர், பொருளாளர், இந்த கட்டமைப்பு எப்படி இருக்கிறதோ அந்த கட்டமைப்புக்குள் ஒருவராக இருக்கிற துணை பொதுச் செயலாளரை நீங்க கட்சியிலிருந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும்னா ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்யணும். ஒழுங்கு நடவடிக்கை குழு அதற்கு முன்பு விசாரணை நடத்தணும். எந்த புரோட்டோகால்ஸும் மெயின்டைன் பண்ணல. கட்சியினுடைய பைலா என்ன சொல்லுது, சட்ட விதி என்ன சொல்லுது, எந்த சட்ட விதியும் பின்பற்றப்படல. உடனடியாக அவரை சஸ்பெண்ட் செய்தார்கள். சஸ்பெண்ட் செய்து விட்டு அடுத்த நோட்டீஸ், அதாவது ரெண்டு நோட்டீஸும் ஒரே நாள்ல, சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நோட்டீஸும் ஒரே நாள்ல வருது, விளக்கம் கேட்கிற நோட்டீஸும் ஒரே நாள்ல வருது. தீர்ப்பை எழுதிவிட்டு விசாரணைக்கு உத்தரவிடுவது என்பது எப்படி சரியாக இருக்கும்? நீங்க அவர் தவறே செய்யலன்னு அவர் தரப்பு
இல்ல, அவர் அறிவிப்புல சொல்லும்போது அவரு அறிவிப்புல சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி ஒழுங்கு நடவடிக்கை குழு ரெண்டு குழு வந்துட்டு அந்த கட்டுரையை அந்த கடிதத்தை வந்து இது பண்ணாங்க, ஸ்க்ரூட்டினி பண்ணி தான் அவங்க வந்து கருத்து தெரிவிச்சாங்க, அதன்படி தான் நான் நீக்கிறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாரு.
சரி, ஒழுங்கு நடவடிக்கை குழு ரெண்டு தரப்பாக இருந்து விசாரித்தாங்க, அவர்களுடைய பரிந்துரை பேரு செய்யறேன்னா முதல் சஸ்பெண்ட் நடவடிக்கை எந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செஞ்சுச்சு? எந்த ஒழுங்கு நடவடிக்கை குழு விசாரித்தது? அவர் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழுவிடம் இருக்கக்கூடிய ஆதாரம் என்ன? அந்த குற்றச்சாட்டு எத்தகைய வலிமை வாய்ந்த குற்றச்சாட்டு? அதை சொல்லணும்ல. கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டார், தொடர்ந்து ஊடகங்களில் பேசினார்னு பொதுச் செயலாளராக இருக்கிற vaiko எழுதியிருக்கிற கடிதத்தில் துணை பொதுச் செயலாளராக இருக்கிற மல்லை சத்யாவுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அப்ப ஊடகங்களில் முதல் முதலில் பேசியது யார்? இந்த விவகாரம் முதல் முதலில் ஊடகங்களில் பேசப்பட்டது வைகோவால் தான். vaiko தான் இந்த விவகாரத்தை முதலில் பேசினார். அதன் பிறகு வைகோவுடைய மகன் பேசினார். இந்த ரெண்டு நபர்களும் பேசியதற்கு பிறகுதான் mallai sathya நான் வந்து மௌனம் கலைகிறேன் என்று சொல்லி பேசினார். அப்ப இந்த ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்காம, இந்த ரெண்டு பேர் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்யாம mallai sathya மீது மட்டும் ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பதற்கு குழு பரிந்துரை செய்யும்னு சொன்னா அந்த குழு யாருக்காக இயங்குகிறதுங்கிறது வெட்ட வெளிச்சமாயிடுச்சா? அப்போ நீங்க ஏற்கனவே எடுக்கப்பட்ட நடவடிக்கையும் ஒழுங்கு நடவடிக்கை குழு பரிந்துரை செய்ததாக எந்த இடத்திலும் குறிப்பிடல, நீங்களே சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வீட்டோ பவர், பொதுச் செயலாளருக்கு இருக்கிற வீட்டோ பவர், அதை பயன்படுத்தி நீங்க அவரை சஸ்பெண்ட் பண்ணிட்டீங்க. அப்ப திடீரென இப்ப ஒழுங்கு நடவடிக்கை குழுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, ஒழுங்கு நடவடிக்கை குழுதான் விசாரிக்க வேண்டும், ஒழுங்கு நடவடிக்கை குழுதான் பரிந்துரைக்க வேண்டும்ங்கிற செய்தியை நாங்க கட்சியினுடைய பைலா கருதி பேசியதற்கு பிறகு அந்த தவறை உணர்ந்து கொண்டு அவசர கதியில் அள்ளி தெளித்த கோலம் போல் நடவடிக்கை எடுப்பதற்கு துணிந்த vaiko, ஆமா கட்சி விதி இப்படி சொல்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு நாங்கள் பேசியதற்கு பிறகு, எங்களை போன்றவர்கள் ஊடகங்கள் முன்னால் தோன்றியதற்கு பிறகு, பொதுவெளியில் கேள்வி எழுப்பியதற்கு பிறகு, பொது சமூகம் இந்த கேள்வியை வைகோவை நோக்கி எழுப்பியதற்கு பிறகு இப்ப ஒழுங்கு நடவடிக்கை குழு ரெண்டு தரப்பாக இருந்து விசாரித்து சொன்னாங்கன்னு சொல்றாரு. அப்ப இதுல இருந்து தெரியலையா எவ்வளவு அவசரப்பட்டிருக்கிறார் வைகோன்னு சொல்லி. அப்ப அவர் பதினெட்டு பக்க கடிதத்தை எழுதி விளக்கம் கொடுத்தார்களா? அந்த விளக்கத்தை ஏற்றீர்களா மறுத்தீர்களா? அந்த விளக்கம் எத்தகைய விளக்கமாக இருந்தது? ஏன் அது உங்களுக்கு திருப்திகரமானதாக இல்லை? அப்ப ஏற்கனவே நீங்க தீர்ப்பு எழுதிட்டீங்க. தீர்ப்பு எழுதிவிட்டு தான் நீங்கள் வந்து ஒரு விசாரணைக்கு உத்தரவிட்டீங்க. அந்த விசாரணைக்கு நான் நேரில் வர்றேன்னு சொன்னார் mallai sathya. நான் நேர்ல வர்றேன்னாரு, நாள் குறிங்கன்னாரு. திருவான்மியூர் கூட்டத்துல பேசின vaiko என்ன சொன்னாரு? இது என்ன சண்டையா நாள் குறிக்கிறதுக்கு? விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புனா பதில் நோட்டீஸ் அனுப்பணும்னாரு. பதில் நோட்டீஸ் அனுப்பியாச்சு. நாங்கள் தான் அன்றைக்கே சொன்னோம், இந்த பதில் நோட்டீஸ் எப்படி அனுப்பப்பட்டாலும் நடவடிக்கை என்பது உறுதி, இயக்கத்திலிருந்து நீக்கப்படுவது என்பது உறுதி. ஏனென்று சொன்னால் மகனுக்காக இந்த இயக்கத்தை கபலீகரம் செய்வதற்கு vaiko தயாராகிவிட்டார். இப்ப வைகோவுக்கு கொள்கை, கோட்பாடு, தத்துவம் எதுவும் கிடையாது, எல்லாமும் மகன் தான்.
மகனை அரியணை ஏற்ற வேண்டும், மகனை இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக்க வேண்டும், மகனுக்கு இந்த கட்சியை தாரை வாய்த்து கொடுக்க வேண்டும். அதற்காக எல்லா விதமான முயற்சிகளிலும் அவர் இறங்கி இருக்கிறார். அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறார் என்றுதான் நான் சொல்வேன்.
ரைட். ஆஹ் இந்த vaiko அவர்கள் மாத்தையா போன்ற துரோகம் பண்ணுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆஹ் அதுக்கு பின்னாடி பேட்டி கொடுத்த mallai sathya அவர்கள் கண்ணீர் விட்டிருந்தாரு. அப்போது நான் மதிமுக தான் தொடர்வேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்ப வந்து வெளியே வந்த உடனே திடீர்னு மதிமுக கடுமையா விமர்சிக்கிறாரு, மகன் திமுகன்னு சொல்றாரு, ஆஹ் மகனை பத்தி மட்டுமே சிந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாரு. அப்ப இந்த விமர்சனங்கள்லாம் ஏற்கனவே அப்பவும் இருக்கு இருந்திருக்கு தானே, அப்ப ஏன் வெளிப்படுத்தல, இப்ப கழிச்சு ஏன் வெளிப்படுத்தணும்?
கட்சியினுடைய தலைமைக்கு எந்தவித நெருக்கடியும் கொடுக்கக்கூடாது என்று சொல்லித்தான் கட்சியினுடைய தலைமைக்கு கட்டுப்பட்டு சில விஷயங்களை ஜீரணித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயம் என்பது இருந்தது. அதனால் அத்தகைய போக்கு கட்சியில் நீடித்த போது ஒரு கனத்த அமைதியோடு தலைவருக்காக ஏற்றுக்கொண்டது என்பது உண்மைதான். ஆனா வேலியே பயிரை மேய்வதை போல, பால் சுரக்க வேண்டிய தாயின் மார்பு நஞ்சை சுரப்பதை போல, எந்த தலைவருக்கு பின்னால் நின்றோமோ, எந்த தலைவரை நேசித்தோமோ, எந்த தலைவரை உறுதியாக நம்பினோமோ அந்த தலைவரே கொலை பலி சுமத்துகிறார் என்று சொன்னால் இந்த நஞ்சு எந்த அளவுக்கு வேரோடி போயிருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டதற்கு பிறகு அதை விமர்சிக்க வேண்டிய கடமையும் தார்மீக பொறுப்பும் இருப்பதுதானே நியாயம். உங்களுக்காகத்தான் இந்த சாக்ரிஃபைஸ். இந்த இயக்கத்துல vaikoவுக்கு அடுத்த இடம் யாருக்கு என்று கேட்டால் அது மல்லை சத்யாவுக்கு தான். இந்த முப்பத்தி இரண்டு ஆண்டு கால பயணத்தில் vaiko மேற்கொண்டிருக்கிற முயற்சி, vaiko மேற்கொண்டிருக்கிற பயணம், இதற்கு சற்றும் குறைவில்லாத முயற்சிகள், சற்றும் குறைவில்லாத பயணங்கள், தியாகங்கள் மல்லை சத்யாவுக்கு உரியது. நீங்கள் தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய இயக்க தோழர்கள் vaikoவுக்கு அடுத்த இடத்தில் மல்லை சத்யாவை தான் வைத்து நேசித்தார்கள். அந்த தோழர்களை எல்லாம் வெளியேற்றுகிற வேலையை செய்துவிட்டு, என்னை போன்றவர்களை எல்லாம் இந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றிவிட்டு, கூலிக்கு மாரடிக்கக்கூடியவர்களை எல்லாம் இந்த கட்சியில் வைத்துக் கொண்டு, கமிஷன் கலெக்ஷன் செய்யக்கூடியவர்களை எல்லாம் இந்த கட்சியில் வைத்துக் கொண்டு, புரோக்கர்களை இந்த கட்சியில் வைத்துக் கொண்டு இந்த கட்சியை தன்வயப்படுத்தினார் vaikoவினுடைய மகன் வையாபுரி. அப்போ வையாபுரி வந்ததற்கு பிறகு இந்த கட்சி பாழ்பட்டு போகிறது என்று தெரிந்ததற்கு பிறகும் தலைவர் vaikoவுக்காக கனத்த மௌனத்தோடு அமைதியோடு பின்தொடர்கிற வேலையை mallai sathya போன்றவர்கள் செய்கிறார்கள். ஆனால் vaikoவே கொலை பழி சுமத்தியதற்கு பிறகு என்ன செய்ய முடியும்? எந்த குற்றச்சாட்டுக்கு ஆளாக்கப்பட்டு திமுகவிலிருந்து நான் வெளியேற்றப்பட்டேன்னு vaiko கடந்த காலத்தில் பேசினாரோ, எங்களை எல்லாம் அணி திரட்டினாரோ, அதற்கு சற்றும் குறைவில்லாத குற்றச்சாட்டை இன்றைக்கு vaiko அண்ணன் mallai sathya மீது சுமத்துகிறார். எந்த வகையில் நியாயம்? அப்ப அதற்கு நியாயம் கேட்க வேண்டாமா?
இல்ல அப்ப சுமத்தும் போதே அவர் வந்து வெளியே வந்திருக்க வேண்டியதுதான் அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. அவர் அப்பயும் நான் மதிமுக தொடர்ந்து தானே பேட்டியும் கொடுத்தாரு, அறிக்கை கொடுத்தாரு.
ஏங்க, இந்த இயக்கத்தை முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக நேசிச்சிருக்கோம். இந்த இயக்கம் கைவிடாதுன்னு நம்புறோம். இந்த இயக்க தலைமை நம் மீது நம்பிக்கை வைத்திருக்கும்னு நினைக்கிறோம். அதனால்தான் நான் சொன்னேன், பால் நனைந்துட்ட வேண்டிய தாயின் மார்பு நஞ்சை நனைந்துட்டுகிறது. அப்ப அது நஞ்சூட்டுகிறவரை தெரியல, நஞ்சூட்ட போகிறது என்று சொல்லி தாயை நம்பாமல் இருக்க முடியுமா பிள்ளை? அப்படித்தான் இந்த தாயை நம்புவதை போல இந்த தாய் நிகர் தலைவராக இருந்த vaikoவை நம்புகிறோம். கடைசியில் அவரே எங்களுக்கு விஷத்தை கொடுக்கிறார், எங்களை பலியிடச் செய்கிறார், பலிபீடத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறார். பலிபீடத்தில் கொண்டு வந்து நிறுத்துகிறவரை vaiko இப்படி நிறம் மாறுவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கவில்லை. மகனுக்காக இத்தகைய கொடுங்கோன்மை மிக்க செயலை செய்வார் என்று நாங்கள் நம்பவில்லை. நாங்கள் அவரை உறுதியாக நம்புகிறோம். கடைசி வரை எப்படியாவது எங்களை காப்பாற்றுவார், எங்களை தக்க வைத்துக் கொள்வார் என்று நம்புகிறோம். என்னை பலியிட்டார். அதன் பிறகு கட்சியினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளையும் பலியிட்டார். கடைசியாக வந்து அண்ணன் மல்லை சத்யாவையும் பலியிடுகிற நிலையில் கொண்டு வந்து பலிபீடத்தில் நிறுத்தினார். பலிபீடத்தில் நிறுத்தியதற்கு பிறகுதானே இவர் முழு சந்திரமுகியாக மாறி இருக்கிற காட்சி தெரிகிறது. அதன் பிறகுதான் இதனுடைய உண்மை சம்பவம் என்ன என்பதை வெட்ட வெளிச்சமாக பேச வேண்டிய கட்டாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா கட்சியில நம்பர் டூவா இருந்த அண்ணன் மல்லை சத்யாவுக்கே இந்த நிலைமைன்னா இனிமே யார் அந்த கட்சியில் நீடிக்க முடியும்? அப்போ இந்த கட்சி முழுமையாக பாழ்பட்டு போயிடுச்சு. மறுமலர்ச்சி திமுக என்கிற கட்சி இன்றைக்கு மகன் திமுகவாக மாறி போயிடுச்சுங்கிற உண்மையை அதன் பிறகு உடைத்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. அதனால் அந்த உண்மையை உடைத்து பேசினோம். ஏன் அப்ப பேசலைன்னா vaikoவை நம்பினோம், அதனால் பேசல. vaikoவும் நம்பிக்கைக்குரிய தலைவராக இல்லை, எனவே இப்போது பேசுகிறோம். மாற்றம் எங்களிடத்தில் இல்லை, மாற்றம் vaikoவிடத்தில் இருக்கிறது.
இந்த நீக்க நடவடிக்கைக்கு முன்னாடியும் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட பின்னாடியும் அந்த இடைப்பட்ட காலத்திலேயே வந்து செயல் வீரர்கள் கூட்டம் நடந்துச்சு. முப்பெரும் விழா, அண்ணா பிறந்த நாளுக்கு முப்பெரும் விழா நடக்க போறதா சொல்லி அது ஆலோசனை கூட நடந்துச்சு. அப்போ மல்லை சத்யாவுக்கு பின்னாடி இன்னொரு ஃபேக்ஷன் இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. அது எப்படி பாக்குறது?
என்னை போன்ற ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் vaikoவினுடைய மகனால் பாதிக்கப்பட்டிருக்கோம். இப்ப பாதிக்கப்பட்டவர்களெல்லாம் எதற்காக அமைதியாக இருந்தோம் என்று சொன்னால், என்றைக்காவது ஒரு நாள் இந்த இயக்கத்தில் ஒரு மாற்றம் வரும், உண்மை நிலை என்ன என்பதை vaiko அறிந்து கொண்டு பழைய நிலைக்கு திரும்புவார் என்று காத்திருந்தோம். அவர் பழைய நிலைக்கு திரும்புவதாக இல்லை. நம்பர் டூ ஆக இருந்த அண்ணன் மல்லை சத்யாவையும் பலியிட தயாராகிவிட்டார் என்று தெரிந்ததற்கு பிறகு அவர் தன்னைத்தானே மகனுக்காக பலியிட்டுக் கொள்வதற்கும் தயாராக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டோம். அப்ப நாங்க புறக்கணிக்கப்பட்டவர்கள், புறந்தள்ளப்பட்டவர்கள், இந்த இயக்கத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்கிறோம். இது இயற்கை தானே. ஒன்றாக இந்த இயக்கத்தில் பயணிச்சவங்க தானே சார், சகோதர உணர்வோடு இருந்தவங்க தானே சார். நாங்கள் எல்லோரும் விலகியதற்கான காரணம் என்ன? ஒரே புள்ளிதான். இந்த இயக்கத்தை உயிராக நேசிக்கிறோம். vaikoவினுடைய மகன் வரவுக்கு பிறகு இந்த இயக்கத்தில் எங்களால் நீடிக்க முடியவில்லை. எங்களுடைய சுயமரியாதைக்கு ஆபத்து வருகிறது, எங்களுடைய லட்சிய கோட்பாட்டுக்கு ஆபத்து வருகிறது. நாங்கள் தந்தை பெரியாரை தத்துவத்தின் தலைவராக ஏற்கிறோம். ஆனால் அவர் பெருமாளை தத்துவத்தின் தலைவராக ஏற்றுக்கொள்கிறார். நாங்கள் திராவிட இயக்கத்தின் வழி வந்திருக்கிற வழித்தோன்றல்களாக நிற்கிறோம். மாறாக அவர் சாதி சங்கத்தினுடைய அடையாளமாக கட்சியை மாற்றுகிறார். நாங்கள் லட்சிய வேளங்களாக அண்ணாவினுடைய கொள்கைகளை பேசுகிறோம். அவரோ மோடியின் கால்களில் டெல்லிக்கு சென்று மண்டியிடுகிறார். அப்போ இந்த முரண்பாடு என்பது கொள்கை ரீதியாக எங்களுக்குள் ஏற்பட்டு விட்டது. ஏற்பட்டதற்கு பிறகு நாங்கள் ஒரு லட்சிய அமைப்பை உருவாக்கிற வேண்டும் என்கிற கடமைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது. ஏற்கனவே மறுமலர்ச்சி திமுக என்கிற ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பிலே நாங்கள் பணியாற்றுகிறோம். காரணம் என்ன? அது அண்ணாவை கொண்டாடுகிறது, பெரியாரை கொண்டாடுகிறது, லட்சியங்களை பேசுகிறது, திராவிட இயக்கத்தினுடைய சமூக நீதி கொள்கையை பேசுகிறது, மாநில சுயாட்சியை பேசுகிறது என்பதற்காக. ஆனால் இன்றைக்கு அதிலிருந்து தடமாறுகிற போது இந்த வேலையை யார் செய்வது? எனவே இந்த வேலையை செய்வதற்கு நாங்கள் தயாராகிறோம். அப்ப கூட்டங்களை நடத்துறோம். பேரலா எதுவுமே நாங்க ஏற்பாடெல்லாம் செய்யல. பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து என்ன செய்யறதுன்னு ஆலோசனை நடத்துறோம். செப்டம்பர் பதினைந்து மாநாடு அறிவிக்கிறாங்க. மாநாடு அறிவிக்கும் போது துணை பொதுச் செயலாளராக நீடிக்கிறாரு. துணை பொதுச் செயலாளர் பொறுப்பிலிருந்து நீக்கப்படல. ஆனா அழைப்புதல்ல அவருடைய பேர் இல்லை. யார் யாரோ பேர் இருக்கு, துணை பொதுச் செயலாளர் பேர் இல்லை. அப்போ அதனால்தான் முடிவெடுத்து அறிவிக்கிறோம், துணை பொதுச் செயலாளரினுடைய பெயர் இல்லாத மாநாடு எப்படி ஒரு அண்ணா பிறந்த நாள் மாநாடாக இருக்க முடியும்? அப்ப நாங்க ஒரு அண்ணா பிறந்த நாள் மாநாட்டை அண்ணாவுக்காக அண்ணாவினுடைய அண்ணா பிறந்த தொட்டில் பிரதேசமாக இருக்கிற காஞ்சியில் நடத்துவது என்று தீர்மானிக்கிறோம். அது தொடர்பான கூட்டங்களை நடத்துறோம். நாங்க இந்த கூட்டத்தை நடத்துகிறோம் என்று தெரிந்ததற்கு பிறகும் vaiko அமைதியாகத்தான் இருந்தார். அதன் பிறகு இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெற போகிறது என்ற செய்தி அறிந்ததற்கு பிறகு முந்தா நாள் கூட துணை பொதுச் செயலாளர் அண்ணன் mallai sathya அவர்கள் பேசுகிற போது சொன்னார், இந்த நீக்க அறிவிப்பை ஏன் இப்போது வெளியிட வேண்டும்? முதலமைச்சரினுடைய வெளிநாட்டு பயணம் பதினைந்தாயிரம் கோடி முதலீடுகளை ஈர்த்து விட்டு வந்திருக்கிறார், அந்நிய முதலீட்டை ஈர்த்து வந்திருக்கிறார். இந்திய முதலமைச்சர்களுக்கு முன்மாதிரி முதலமைச்சராக திகழ்கிறார் திராவிட மாடல் நாயகர் அண்ணன் மு க ஸ்டாலின். அந்த பெயர் வரலாற்றில் இடம்பெற போகிற தருணத்தில் எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களும் வரவேற்கிறார்கள். முதலமைச்சரினுடைய இந்த முதலீட்டு பயணம் தமிழ்நாட்டுக்கு ஒரு விடியலை தரும் என்று நம்புகிறார்கள், ஆராதித்து மகிழ்கிறார்கள். ஆனால் இவர் மட்டும் அந்த செய்தியை இருட்டடிப்பு செய்கிற வகையில் அண்ணன் மல்லை சத்யாவினுடைய நீக்க அறிவிப்பை வெளியிடுகிறார். எனவே நாங்க எந்த திட்டமிடலோடு இல்லை, அவர்கள் திட்டமிடலோடு இருக்கிறார்கள். எங்களை எந்த இடத்தில் கொண்டு போய் வைகோவும் அவருடைய மகனும் நிறுத்துகிறார்களோ அந்த இடத்திலிருந்து நாங்கள் கொள்கை பயணத்தை துவங்குகிறோம். இன்றைக்கு எங்களை கொண்டு வந்து இந்த இடத்தில் நிறுத்தியவர் அவர்தான். நாங்க எந்த ஏற்பாட்டும் செய்யல. நாங்க பாதிக்கப்பட்டவர்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள், ஓரங்கட்டப்பட்டவர்கள் எல்லோரும் சேர்ந்து அணி திரண்டோம். இன்றைக்கு இந்த நிலைக்கு வந்து நிற்கிறோம். அவ்வளவு.
அணிதிரண்டவர்கள் mallai sathya போன்றவர்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்? ஆஹ் ஒருவேளை மதிமுகக்குள்ள இருந்தே நாங்க வந்து மதிமுக சீர்திருத்த போறோம், மீட்டெடுக்க போறோம்னு சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறதா, இல்ல தனி கட்சியா அப்படின்ற கேள்வியில எழுது. mallai sathya அவர்கள்ட்ட கேட்கும் போது ஆஹ் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி நடக்கிற முப்பெரும் விழால நான் அதுக்கு பதில் பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கலாம்?
மதிமுக மீட்டெடுக்க முடியாத புதைக்குழிக்கு போய்விட்டது. நீங்க பாம்பு தீண்டியதற்கு பிறகு நஞ்சு உடலில் பாயும். ஒரு கட்டத்தில் நீங்கள் காப்பாற்றினால் அந்த உடலை காப்பாற்றி விட முடியும். ஒரு கட்டத்துக்கு எல்லை மீறி போனால் நஞ்சு உடல் முழுக்க பரவி அந்த உடல் அடுத்த நிலைக்கு போய்விடும். இப்ப அந்த உடல் எப்படி நஞ்சு பரவினால் இருக்குமோ அந்த நிலையில் தான் மதிமுக இருக்கு. மதிமுகவை இனி மீட்டெடுக்க முடியாது. அது தன்னுடைய கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. கலைஞரிடத்துல ரொம்ப அழகா கேட்டாங்க. மறுமலர்ச்சி திமுகவை அவர் துவங்கியதற்கு பிறகு சட்டமன்ற பொது தேர்தலை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோடு எதிர்கொண்டார். எதிர்கொண்ட போது ஒரு தோல்வியை தழுவினார். மிகப்பெரிய தோல்விதான். மிகப்பெரிய புரட்சி நடக்கப் போகிறது என்றெல்லாம் எதிர்பார்த்தார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் அரியணை ஏறியது. தொண்ணூத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல். கலைஞரிடத்திலே கேட்டார்கள் அண்ணா அறிவாலயத்திலே, vaiko படுதோல்வியை தழுவி இருக்கிறார், மறுமலர்ச்சி திமுக இத்தோடு முடிந்து விடுமா என்று கேட்டார்கள். vaiko இருக்கிற வரை மறுமலர்ச்சி திமுக இருக்கும் என்று சொன்னார். கலைஞர் ஒரு தீர்க்கதரிசி. அந்த வார்த்தையை நீங்கள் நன்றாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கும் அது அப்படியே பொருந்தும். vaiko இருக்கிற வரை மறுமலர்ச்சி திமுக இருக்கும். அப்படி என்று சொன்னால் வைகோவுக்கு பிறகு என்கிற கேள்வி மில்லியன் டாலர் கொஸ்டின் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதுபோல வைகோவுக்கு பிறகு இந்த இயக்கம் இருக்காது. எனவே இந்த இயக்கம் கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருக்கிறது. இனி அந்த இயக்கத்தை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து மகன் திமுகவாக மாறி இன்றைக்கு அது ஒரு சாதிய அமைப்பு போல செயல்பட துவங்கி இருக்கிறது. அப்போ என்ன செய்வது? இந்த இடைவெளியை யார் எட்டு நிரப்புவது? தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரங்களுக்காக போராடிய இயக்கம், சமூக நீதிக்காக இயங்கிய இயக்கம், மாநில சுயாட்சிக்காக தொடர் முழக்கங்களை வைத்த இயக்கம், இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சமத்துவம், சமதர்மம் இவற்றுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்த இயக்கம் இன்றைக்கு பாழ்பட்டு போய் நிற்கிறது. அந்த பணியை செய்ய வேண்டிய இடத்துக்கு mallai sathya தலைமையில் தயாராகி இருக்கிறோம். என்ன செய்ய போறோம்? செப்டம்பர் பதினைந்துக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம் என்கிற அறிவிப்பை வெளியிடுவோம். ஏன்னா இது ஒரு ஜனநாயக கட்டமைப்பு. ஓரிருவர் பேசி முடிவெடுப்பதல்ல. வைகோவும் வைகோவினுடைய மகனும் வீட்டில் உட்கார்ந்து கொண்டு முடிவெடுத்து விட்டு தாயகத்துக்கு வந்து அறிவிப்பதை போல அல்ல. எல்லோரும் சேர்ந்து பேச வேண்டும். எங்களுடைய மாநாட்டில் அண்ணன் நாஞ்சில் சம்பத் வந்து பேசுகிறார், நான் உரை நிகழ்த்துகிறேன். அதே போல அண்ணாவினுடைய பொதுக்குழுவில், அண்ணா கட்டமைத்த பொதுக்குழுவில் பொதுக்குழு உறுப்பினராக இருந்தவர்களில் எஞ்சி இருக்கிற நம்மோடு இருக்கக்கூடிய ஒரே பொதுக்குழு உறுப்பினர் தொழிற்சங்க சாசனமாக இருக்கிற அண்ணன் திருப்பூர் துரைசாமி அந்த மாநாட்டில் பங்கேற்கிறார். சிவகங்கை மாவட்ட செயலாளராக இருந்த அண்ணன் புலவர் செவந்தியப்பன் அந்த மாநாட்டில் பங்கேற்கிறார். கொடா சிறைவாசத்தில் பத்தொன்பது மாத காலம் சிறை கொட்டடியில் பூட்டப்பட்டவர். இப்படி எல்லோரும் சேருகிறோம். எல்லோரும் சேர்ந்து அடுத்த கட்டத்துக்கு இந்த இயக்கத்தை எப்படி எடுத்துச் செல்வது, கைவிடப்பட்டிருக்கிற தொண்டர்களை எப்படி கட்டி காப்பது, இந்த லட்சியங்களை எப்படி வென்றெடுப்பது என்கிற ஆலோசனைக்கு பிறகு என்ன செய்ய போகிறோம் என்கிற முடிவை நாட்டு மக்களுக்கு அறிவிப்போம். நல்ல முடிவாக அறிவிப்போம். ஏனென்று சொன்னால் கொள்கை பேசுவதற்கு இங்கே ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது, லட்சியங்களை வென்றெடுப்பதற்கு இங்கே ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது. அந்த இயக்கமாக நாங்கள் வருவோமா என்று கேட்டால் ஆம், நிச்சயமாக வருவோம். அதற்கு உரிய அறிவிப்பை செப்டம்பர் பதினைந்து காஞ்சி மாநாட்டுக்கு பிறகு அறிவிப்போம்.
அப்ப நீங்க சொல்றது வந்து தனி கட்சி தான் அப்படிங்கிறத உறுதிப்பட புரிஞ்சுக்கலாமா?
தனி கட்சி துவங்குவது ஒன்றுதான் முடிவு என்று வந்தால் அந்த முடிவையும் நாங்கள் எடுப்பதற்கு சித்தமாக இருக்கிறோம். நான் தான் சொல்லிட்டேன்ல, இது ஒரு ஜனநாயக கட்டமைப்பு. vallam basheer என்கிற ஒருவர் மட்டும் அறிவிப்பதல்ல, mallai sathya என்கிற ஒருவர் மட்டும் அறிவிப்பதல்ல, எல்லோரும் சேர்ந்து நிற்கிறோம். எல்லோரையும் கலந்து ஆலோசித்து உரிய முடிவை உரிய நேரத்தில் அறிவிப்போம். ஒரு இயக்கம் தேவைப்படுகிறது என்று சொன்னால் அந்த இயக்கத்தை தோற்றுவிக்கிற வல்லமையும் ஆற்றலும் எங்களுக்கு இருப்பதாகவே நாங்கள் கருதுகிறோம். அது தேவை என்று சொன்னால் அதை நிச்சயம் செய்வோம். அதற்கான அறிவிப்பை செப்டம்பர் பதினைந்துக்கு பிறகு வெளியிடுவோம். காத்திருங்களேன், இன்னொரு ஐந்து நாட்கள் தானே இருக்கு.
கண்டிப்பா.
காஞ்சி மாநாட்டுக்கு பிறகு நாங்கள் யார் என்பதும் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்பதையும் இந்த நாட்டு மக்களுக்கு நிச்சயமாக அறிவிப்போம். இயக்கம்தான் முடிவு என்றால் அதை செய்வதற்கும் சித்தமாக இருக்கிறோம்.
ஓகே தோழர், பல்வேறு முக்கியமான விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க தோழர், மிக்க நன்றி.
நன்றி.